ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எண்ணாகமம் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் எடுத்தவர்கள் வாசிங்கள்.
என் தாசனாகிய மோசேயோ
என் தாசனாகிய மோசேயோ அவன் அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன்.
அப்படிப்பட்டவன் அல்ல. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன்.
எப்படியா உண்மை உள்ளவன்? எங்க உண்மை உள்ளவன்? கர்த்தருடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். அப்ப நீங்க நானும் எப்படி இருக்கணும்? உண்மை உள்ளவனாய் இருக்கணும். உண்மை உள்ளவனாய் இருக்கிற மோசேயை குறித்து கர்த்தர் சாட்சி சொல்கிறார். அவனை குறித்து, இப்ப மோசேயை குறித்து சாட்சி சொல்லுகிற கர்த்தர் உன்னையும் என்னையும் குறித்து சாட்சி சொல்வதற்கு நீயும் நானும் எப்படி இருக்கணுமா? உண்மையாய் இருக்கணும். இந்த உண்மை கடைசி வரையிலும் மோசேயோடு கூட இருந்தது. கர்த்தர் அவனை குறித்து சொல்லுகிறார். நான்காம் வசனம் சொல்லுகிறது.
கர்த்தராகிய கர்த்தர்
நான்காம் வசனம் மூணு மூணு படிமா.
மோசே
கர்த்தர் மோசேயைக் கொண்டு மாத்திரம் பேசினாரோ?
மூணாம் வசனம்.
மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான்.
மோசே ஆனவன் பூமியில் உள்ள சகல மனிதர்களில் என்னவா சாட்சி.
சாந்த குணமுள்ளவனாய்.